மகாளய பட்சத்தில் வரும் மிகவும் விசேஷமான மகாபரணி, இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மகாபரணி வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி தான் மகாபரணி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை மூன்றும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தமிழ் மாதங்கள் அனைத்திலும் அமாவாசை வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி அமாவாசை மிகவும் பிரசித்தி பெற்றது இல்லையா? பௌர்ணமி வழிபாடு குறிப்பாக இல்லறத்தின் தேவைகளுக்காக செய்ய வேண்டிய ஒன்றாகும். ஆனால் அமாவாசை வழிபாடு முக்தி போன்ற மறைபொருள் தேவைகளுக்கு செய்ய வேண்டியது. மகாலயம் அப்படின்னா பெரிய கூட்டம் என்று பொருள். மறைந்த நம் முன்னோர்கள் மொத்தமாக நம் இல்லத்தில் கூடும் காலமே மகாலயபட்சம் எனப்படும். மேலும் பதினைந்து நாட்கள் தொடர்ந்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் கூட மகாபரணி அன்று மட்டுமாவது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தால் புண்ணிய பலன்கள் நிச்சயமாக கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக மகாபரணி அன்று கொடுக்கும் தர்ப்பணத்தால் குடும்பத்தில் துர்மரணம் அடைந்தவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதால் பித்ரு தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகாபரணி வரும் வெள்ளிக்கிழமை, நான் சொன்ன மாதிரி செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருது. மகாபரணி நாளில் வீட்டில் உயரமான பகுதியில் யமதீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் புண்ணிய பலன்களை கொடுக்கும். இது நம் முன்னோர்களின் ஆசியை பெற்று தருவதோடு மட்டுமல்லாமல் நமக்கும் நம் அந்திம காலம் வரை மரண பயம் இல்லாமல் இருக்கும். யம தீபத்தை நம் வீட்டு மாடியில் ஒரு அகல் விளக்கில் முடிந்தால் தாமரை தண்டால் ஆன திரியை இட்டு ஏற்றி வைக்கலாம். வசதி இல்லாதவர்கள் அவர்கள் வீட்டு பூஜை அறையிலேயே தனியாக ஒரு அகல் விளக்கை ஏற்றலாம். இதனால் யமதர்மராஜன் மிக்க மகிழ்ச்சி அடைவார். குடும்பத்தில் துர்மரணம் சம்பவிக்காது, யாருக்கும் மரண பயம் ஏற்படாது, அனைவரும் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்துடன் எல்லா நலன்களையும் பெற்று வாழ்வர். மகாபரணி அன்று செய்யும் தானம் தர்மங்களும் மிகுந்த நற்பலனை கொடுக்கும். யமதீபம் ஏற்றும் போது கூற வேண்டிய ஸ்லோகம்: ஸ்ரீ யமாய நம, யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்த காயச வைவஸ்தாய காலாய சர்வ பூதக்ஷயாயச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருக்கோத்தராய சித்ராய சித்ரகுப்தாயை வை நம, சித்ரகுப்தாயை வை ஓம் நம இதி எனும் இந்த ஸ்லோகத்தை இந்த யம தீபம் ஏற்றும் போது சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும்.